பிள்ளை தமிழ் மொழி பேசும் மழலை நீ செந்திலாண்டவா, பிள்ளை தமிழ் மொழி பேசும் மழலை நீ செந்திலாண்டவா, கள்ளமில்லாதுள்ள மல்லிகை பூச்சரம் உன் சிரி பல்லவா, கள்ளமில்லாதுள்ள மல்லிகை பூச்சரம் உன் சிரி பல்லவா, எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா, முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வண்ணமயில் நாதனே வாவடி வேலனே, வண்ணமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, முருகா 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 முருகா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று வந்து சஷ்டி நல்லாளில் நம்ம அருணகிரிநாதர் அருளிய இருநூற்றி பதினைந்து திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது இருபத்தி எட்டாவது தலமாக ஒடுக்கத்தூர் என்கின்ற திரு ஒடுக்கத்து செறிவாய் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு தலம். இது வந்து பாடல் பெற்ற தலம் இல்லை, ஆனால் வந்து பழமையான தலம். அபிதகுஜாம்பாள் உடனமர் ஸ்ரீ சப்தரீஸ்வரர் திருக்கோயில். அந்த திருக்கோவிலில் உள்ள ஒரு அற்புதமான திருப்புகழ். அருணகிரிநாதர் ஒரே ஒரு திருப்புகழ் தான் அந்த தலத்தில் வழங்கியிருக்காங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா தொண்டை மண்டலம் வேலூர் மாவட்டத்தில் இருக்குது இந்த தலம். நம்ம இன்றைக்கி இந்த தல தரிசனத்தோடு அந்த தலத்து திருப்புகழை நம்ம பார்க்க ஜோன்புரி அப்படிங்கிற ராகத்தில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த நல்ல நாளில் ஒடுக்கத்தூர் தல தரிசனத்தையும் மற்றும் முருகனுடைய தீபாராதனையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தனத்த தத்தன தாத்த தத்தன தனத்த தத்தன தாத்த தத்தன தனத்த தத்தன தாத்த தத்தன தனதான. வழக்கு சொற்பயில்வால் சழப்படும் மறுத்து பச்சிலை தீற்று மட்டைகள் வளைத்து சித்த சாத்திர கள அதனாலே மனத்து கற்களை நேற்றுருக்கிகள் சுகித்து தட்டிகள் ஊர துதிப்பறை மருட்டு குத்திர வார்த்தை செப்பிகள் மதியாதே. கழுத்தை கட்டிக நாப்பி நட்பொடு சிரித்து பற்கரை காட்டி கை பொருள் கலற்றி கற்புகர் மாற்றுரைப்பது கரிசானி. கணக்கிட்டு பொழுதேற்றி வைத்தொரு பிணக்கிட்டு சிலு காக்கு பட்டிகள் கலைக்குள் புக்கிடு பார்த்த புத்தியை ஒழியேனோ. அலர்கண் தப்பறை மோட்டரக்கரை நெருக்கி பொட்டழ நூக்கி அக்கணம் அழித்திட்டு குறவாட்டி பொந்தன கிரி தோய்வாய். அகப்பட்டு தமிழ் தேர்த்த வித்தக சமத்து கட்டியில் ஆத்ம உற்றவள் அழைக்குள் கண் செவி மேற்படுக்கையில் உரைமாயல். அகப்பட்டு தமிழ் தேர்த்த வித்தகர் சமத்து கட்டியில் ஆத்தம் உற்றவள் அலைக்குள் கண் செவி மேற்படுக்கையில் உரைமாயல். உழைக்கண் போர்க்கொடி மா குள குயில் விருப்புற்று புனத்தோள் கிருபை கடல் உரிக்குள் கை தள நீட்டும் அச்சுதல் மருகோனே. உரைக்க செட்டிய நாய் பன்முத்தமிழ் மதித்திட்டு செறி நாற்கவி பணர் ஒடுக்கத்து செறிவாய் தளத்துறை பெருமாளே.
உரைக்க செட்டியனாய் பன்முத்தமிழ் மதித்திட்டு செறி நாற்கவி பன ஒடுக்கத்து செறிவாய் தவத்துறை பெருமாளே. கணக்கிட்டு பொழுதேற்றி வைத்தொரு பிணைக்கிட்டு செழுகாக்கு பட்டிகள் களைக்குள் பொக்கிடு பார்த்த புத்தியை ஒழியேனோ. ஒடுக்கத்து செறிவாய்த்தலத்துறை பெருமாளே. ஒடுக்கத்து செறிவாய்த்தலத்துறை பெருமாளே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு.